கண்டிப்பாக சூப்பர் டீலக்ஸ் ரொம்ப கேவலமான படம், ஒரு திருநங்கை மட்டும் தட்டின படம். இனிமே எந்த ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசரோ ஒரு நடிகரோ திருநங்கை பற்றி கேவலப்படுத்தினா ஒட்டுமொத்த திருநங்கை சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம். ஆல்ரெடி I படத்துக்கு நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணோம், அதுலேருந்து கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. இப்போ திருப்பி சூப்பர் டீலக்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணலான்னு ஆரம்பிக்கும் போது தான் எலெக்ஷன் டைம் வந்துச்சு. நாங்கள் அதை பெருசு பண்ணலை, அந்த டைரக்டர் பேசுகிறோன்னு இருக்கோம். எங்கள் அமை அமைப்பு ரீதியாக என்ன பதில் கிடையாது பார்ப்போம்.
பேசியிருக்காங்களா இது வரைக்கும்?
பேசியிருந்தோம், நார்மலாக பேசியிருக்காங்க. ஒன்றும் ஃபுல் பேச்சுவார்த்தைக்கு அவங்க வரல. ஒரு சில சீன் கட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
விஜய் சேதுபதி கிட்ட என்ன சொல்றீங்க அண்ணா இந்த மாதிரி
விஜய் சேதுபதி அண்ணா, உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்கள் ஒரு நல்ல நடிகர், பாப்புலர் நடிகர். ஒரு திருநங்கையை வந்து கேவல சித்திரம் காட்டி பணம் காட்டி நடிக்கணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல கேரக்டரில் நடிங்க, கேவலமாக நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் உணர்வுகள் இருக்குது. ஒரு பணத்துக்காக வாங்கி நடிக்கிற நடிகர் நீங்கள் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நடிகர் இருந்தால் ஒரு நல்ல ரோல் பண்ணுங்கள், எங்களோட பிளெஸிங் இருக்கும். இல்லைன்னா எங்களோட சாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
எந்த திருநங்கையில குழந்தை பெற்றுக்க முடியாதுங்க, ஹார்மோன் இது நீங்களே தெரியும். ஒருவேளை அவருக்கு அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு அல்ல விஜய் சேதுபதி வரைக்கும் அந்த மாதிரி கேரக்டர் துணையாக துணையாக இருந்திருக்கலாம். It's okay, இது அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. ஆனால் லாரன்ஸ் சார் ஒரே வார்த்தை எங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், விஜய் சேதுபதி விடுமா, ஏதோ தெரியாத பண்ணிட்டாருன்னு. அவரோட வேண்டுகோள், அவரோட பாசத்தின் கீழே விஜய் சேதுபதி இது வரைக்கும் விட்டுருக்கோம்.
உங்க சங்கத்துல இருந்து நீங்க டேரக்டர்கிட்ட பேசுனது?
கட்டாயம் நாங்கள் அவரோட தயாரிப்பாளர்கிட்ட பேசின டேரக்டர்கிட்ட மன்னிப்பும் கேட்டார். அந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவ்வளோ படம் ஓடலை, மக்கள் அவ்வளோ எடுத்துக்கல. திருநங்கை யாருன்னு மக்களுக்கு புரியுது, திருநங்கை யாருன்னு மக்களுக்கு புரிய வச்சார் லாரன்ஸ் மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.